இராணிப்பேட்டை மாவட்டம் கலவை தாலுகா மாம்பாக்கம் அடுத்த கன்னிகாபுரம் பொன்னம்பலம் சொரையூர் கிராம மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக அரசை வலியுறுத்தி பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்களை எழுப்பினார்கள். கள் தமிழர்களின் மரபு வழி உணவு என்பதை அறிவித்திடு, பனையேறிகள் மீது பொய் வழக்கு போட்டு தண்டிக்காதே, கல்லை மதுவிலக்கு சட்டத்தில் இருந்து நீக்கி உணவு பட்டியலில் சேரு, கள் எமது உணவுகள் எமது உரிமைகள், தடையை நீக்கு, சட்டமன்றத்தில் கள் பற்றிய புரிதல் இன்றி பதிலளித்த அமைச்சர் பொன்முடியின் பேச்சை வன்மையாக கண்டிக்கிறார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு பனை தென்னை தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பாக பனையேறிகள் நடத்தினார்கள்.
இராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம் பொன்னம்பல கிராமத்திலிருந்து பேசுகிறோம். நாங்கள் நாங்கள் இந்த ஊரில் எல்லாமே மரமேறிங்க தான். கல் கல் வந்து காலங்காலமாக நாங்கள் வாழ்வாதாரமே க பனைமரம் ஏறுறது தான். ஆனால் இப்போ வந்து ஏறக்கூடாதுன்னு ரொம்ப அராஜகமாக இருக்குது. இப்போ இந்த இந்த வருஷம் மட்டும்தான் சைலண்ட்டாக போயின்னு இருக்கேன். போலீஸ்கார அராஜகம் ரொம்ப. எங்க ஒரு வேளை சாப்பாடு கூட நிம்மதியாக நாங்கள் சாப்பிட முடியாது. ஓடுறத்தம் ஒடியாரத்தம் இதே தான். இந்த ரொம்ப அராஜகம் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஒரு ஆங்கிலேயர் காலத்தில் எப்படி நாங்கள் அடிமையாக இருந்தோம், அந்த மாதிரி தான் நாங்கள் அடிமையாக இருந்தோம். இந்த பொன்னமலை கிராமத்தில் கனிகாபுரத்துல அடிமையாக இருந்தோம் நாங்கள் ரொம்ப. இந்த ஒரு ஆறு மாசமா தான் எல்லாமே நிம்மதியாக போயின்னு இருக்கோம்.
விட்டுட்டு ஓடிவிட்டாங்கன்னா எல்லாத்தையும் தீடி போயிடுறாங்க சொல்லுங்க.
இப்போ ஒய் தமிழக அரசு வந்து நான் கேட்கிறேன், உடல் நலத்திற்கு கேடுன்னு சொல்றாங்க, அது நல்லது. அது கவர்மெண்ட் அது விடும் போது இதையே தடை செய்றீங்க? இது வந்து ஒரு உணவுப் பொருள். இது இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். நாங்க தமிழக அரசு இது ஸ்டாலின் மூலியமா கண்டிப்பா எடுத்துன்னு போனோம். இல்ல இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்துல இங்க யாருமே நாங்க ஓட்டே நாங்க ஓட்டு போட மாட்டோம். இதை கண்டிப்பா இதை முதலமைச்சர் இதுக்கு ஏதாச்சும் செய்யணும். கல் தடையை நீக்கணும். நாங்க நீக்கிற வரையும் நாங்க போராடின்னு தான் இருப்போம்.
ரேஷன் கார்டு சொன்ன மாதிரி அப்படிதான் சொல்லுவாங்க.